எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். தமிழ்நாட்டுக்கு ஒரு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. ஒரு புதிய புயல் சின்னம் நம்மள நோக்கி வந்துட்டு இருக்கு. அதை பத்தி தான் நாம இப்ப விளக்கமா பார்க்க போறோம். ஆமாங்க, நீங்க கேட்டது சரிதான். வங்கக்கடல்ல ஒரு புதிய புயல் உருவாயிட்டு இருக்கு. இதனால தான் தமிழ்நாட்டுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. சரி, அடுத்த சில நாட்களுக்கு நிலைமை எப்படி இருக்க போகுது, வாங்க பார்க்கலாம்.
ஓகே, இந்த புதிய புயல் பத்தி முக்கியமான எச்சரிக்கைகளை பார்க்கலாம். இதனால என்னென்ன நடக்கலாம், நாம எப்படி தயாரா இருக்கணும்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
கண்டிப்பா வரப்போற அடுத்த சில நாட்கள் நம்ம தமிழ்நாட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாட்கள். சோ மக்கள் எல்லாரும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே சமயம் தங்களை தயார்படுத்திக்கிறது ரொம்ப அவசியம்.
சரி, திடீர்னு இப்படி ஒரு கனமழை வர்றதுக்கு என்னதான் காரணம்? ஏன் இவ்வளவு பெரிய வார்னிங் கொடுத்திருக்காங்க? வாங்க, அதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ சிம்பிளா புரிஞ்சுக்கலாம்.
இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம இலங்கைக்கு பக்கத்துல தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகியிருக்கு. சிம்பிளா சொல்லணும்னா இதுதான் இந்த மொத்த மழை சிஸ்டத்தையும் கண்ட்ரோல் பண்ற ஒரு இன்ஜின் மாதிரி.
அது மட்டும் இல்லைங்க, இதுக்கு மேல இன்னொரு விஷயமும் இருக்கு. அதே இடத்துல ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியும் உருவாகி இருக்கு. சோ இந்த ரெண்டும் ஒன்னா சேர்ந்து மழையோட வேகத்தை அதிகமாக்கி நம்ம தமிழ்நாட்டை நோக்கி தள்ளிட்டு வருது.
சரி, இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம். நாளைக்கு, அதாவது நவம்பர் 17ஆம் தேதி எந்தெந்த மாவட்டத்துல வானிலை எப்படி இருக்க போகுதுன்னு இப்போ பார்க்கலாம். எல்லாரும் கொஞ்சம் கவனமா கேளுங்க.
முதல்ல மிக கனமழை பெய்ய வாய்ப்பிருக்கிற மாவட்டங்கள், அதாவது very heavy rain warning. Kanchipuram, Villupuram, Chengalpattu, அப்புறம் தெற்குல கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி. இந்த மாவட்டங்கள்ல இருக்கிறவங்க ரொம்பவே ஜாக்கிரதையா இருக்கணும். அடுத்ததா கனமழை பெய்யும்னு எதிர்பார்க்கப்படுற மாவட்டங்கள். இதுல சென்னை, திருவள்ளூர், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், ராமநாதபுரம், புதுக்கோட்டை எல்லாம் வருது. நீங்க இந்த மாவட்டங்கள்ல இருந்தீங்கன்னா கண்டிப்பா முன்னெச்சரிக்கையோட இருங்க.
சரி, நம்ம தலைநகர் சென்னையில நிலைமை எப்படி இருக்கும்? சென்னையை பொறுத்த வரைக்கும் வானம் மேகமூட்டமா இருக்கும். அப்பப்போ நகரோட சில பகுதிகளில் நல்ல கனமழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. டெம்பரேச்சர் பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் 32 டிகிரி, மினிமம் 26 டிகிரி வரைக்கும் இருக்கலாம்.
ஓகே, இந்த மழை நாளைக்கு ஒரு நாள் மட்டும் பெய்துட்டு நின்னுடும்னு யாரும் நினைச்சிடாதீங்க. அடுத்த சில நாட்களுக்கும் இது தொடரும்னு எதிர்பார்க்கப்படுது. அது என்னன்னு இப்ப பார்க்கலாம். குறிப்பா விழுப்புரம், செங்கல்பட்டு, கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், அப்புறம் சென்னை, இந்த கடலோர மாவட்டங்கள்ல அடுத்த 3ல இருந்து 4 நாளைக்கு கனமழை விடாம பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ இந்த ஏரியாவில் இருக்கிறவங்க தொடர்ந்து கவனமா இருக்கணும்.
பாருங்க, இந்த நிலைமையோட தீவிரத்தை நாம புரிஞ்சுக்கணும். சும்மா சொல்லல, வானிலை ஆய்வு மையம் பல மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் கொடுத்திருக்காங்க. ஆரஞ்சு அலர்ட்னா என்ன? நம்ம ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், எந்த ஒரு நிலைமையும் சமாளிக்க ரெடியா இருக்கணும்னு அர்த்தம்.
சரி, இந்த மாதிரி நேரத்துல நாம என்னெல்லாம் செய்யணும், என்ன செய்யக்கூடாது, சில முக்கியமான அறிவுரைகளும் அறிவிப்புகளும் இருக்கு. அத பத்தி இப்ப பார்க்கலாம். இது மீனவ நண்பர்களுக்கு ஒரு மிக மிக முக்கியமான எச்சரிக்கை. தயவு செஞ்சு அடுத்த சில நாட்களுக்கு யாரும் கடலுக்கு மீன் பிடிக்க போக வேண்டாம்னு ரொம்ப கண்டிப்பா சொல்லிருக்காங்க.
ஏன் இந்த எச்சரிக்கைனா, கடலோர பகுதிகளில் காத்தோட வேகம் ரொம்ப அதிகமா இருக்கும். மணிக்கு 45ல இருந்து 55 கிலோமீட்டர் வேகத்துல பலத்த சூறாவளி காத்து வீசுன்னு சொல்றாங்க. இந்த வேகத்துல கடலுக்குள்ள போறது ரொம்பவே ஆபத்தானது.
குறிப்பா சொல்லணும்னா தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா, அப்புறம் குமரிக்கடல் பகுதிகள், இந்த இடங்களுக்கு மீனவர்கள் போகவே வேண்டாம்னு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க.
சரி, இப்போ எல்லா பெற்றோர் மனசுலயும் ஸ்டூடெண்ட்ஸ் மனசுலயும் ஓடுற ஒரு கேள்வி, ஸ்கூல் காலேஜுக்கு லீவ் விடுவாங்களா இல்லையா, அதானே? இதுக்கான பதில் என்னன்னா, லீவ் விடுறது அந்தந்த மாவட்ட நிர்வாகத்தோட முடிவு. மழையோட தீவிரத்தை பார்த்துட்டு அந்தந்த மாவட்ட கலெக்டர் தான் விடுமுறை அறிவிப்பாங்க. அதனால உங்க மாவட்டத்திலிருந்து வர அதிகாரப்பூர்வ அறிவிப்புக்காக வெயிட் பண்ணுங்க.
கடைசியா ஒன்னே ஒண்ணுதான், எல்லாரும் ரொம்ப பாதுகாப்பா இருங்க. தேவையில்லாம வெளியில போறதை தவிர்த்துடுங்க. உங்க ஏரியா நிர்வாகம் சொல்றதையும் வானிலை மையம் சொல்றதையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. அதுபடி நடந்துக்கோங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து கவனமா இருந்தா இந்த சூழலை நிச்சயம் கடந்து வரலாம். பாதுகாப்பா இருங்க.